காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி இருபது சுவாமி என்றால் குமார சுவாமியே சுவாமி என்பது கடவுளுக்கு பொது பெயர் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம் பரமேஸ்வரனும் சுவாமி மகாவிஷ்ணுவும் சுவாமி விக்னேஸ்வரரும் சுவாமி எல்லா தெய்வங்களையும் சுவாமி என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம் இப்படி எந்த மூர்த்தியாகவும் இல்லாமல் இந்த எல்லாமாகவும் ஆகியிருக்கிற பரமாத்மாவை பராசக்தியை கடவுள் என்று எந்த மதஸ்தராலும் சொல்லப்படுகிறவரையும் சுவாமி என்றே சொல்கிறோம் ஆனால் இந்த சுவாமி என்கிற பெயர் வாஸ்தவத்தில் ஒருத்தருக்குத்தான் உண்டு இப்போது நாம் சொல்கிற சாமிகள் எல்லாம் அந்த தான் அவர் பெயரையே கடனாக கேட்டு வாங்கி தங்களுக்கும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த நிஜமான சுவாமி யார் என்றால் சுப்பிரமணியர் தான் முருகன் முருகப்பெருமான் என்று இந்த தமிழ் தேசத்தில் தனி அன்போடு சொல்லப்படுகிறவர்தான் அவர் குழந்தையாக இருக்கிற கடவுள் குமார சுவாமி இவர்தான் சுவாமி என்று எதனால் சொல்கிறீர்கள் என்று கேட்பீர்கள் அமரகோஷத்தின் ஆதாரத்திலேயே இப்படி சொல்கிறேன் அகராதி நிகண்டு என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா சமஸ்கிருதத்தில் இருக்கிற பிரசித்தமான அகராதிக்கு அமரகோஷம் என்று பெயர் அமரம் என்று சுருக்கி சொல்வார்கள் அதை பற்றியும் அதை எழுதினவனை பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேண்டும் சுப்பிரமணியர் விஷயத்துக்கு இது நேராக சம்பந்தமில்லைதான் தான் இருந்தாலும் இதில் பல ரசமான விஷயங்கள் இருப்பதால் தான் சொல்கிறேன் இதில் நம் பகவத் பாதாளின் பெருமை மதங்களில் ஒன்றுக்கொன்று இருக்கப்பட்ட உறவுகளின் போக்கு எல்லாம் வெளியாவதால் சொல்கிறேன் இந்த அகராதிக்கு பெயர் அமர கோஷம் என்றேன் கோஷம் என்றால் பொக்கிஷம் என்று அர்த்தம் சப்த கூட்டங்கள் சொற்களின் சமூகம் பொக்கிஷமாக இருக்கிற புஸ்தகத்துக்கு கோஷம் என்று பெயர் வந்தது இம்மாதிரி சம்ஸ்கிருதத்தில் பல கோஷங்கள் அதாவது அகராதிகள் இருந்தாலும் பிரசித்தமானது அமர கோஷம் தான் அமர என்கிற பெயர் எப்படி வந்தது சம்ஸ்கிருதத்தை தேவ பாஷை என்பார்கள் தேவர்கள் அமிர்தம் உண்பதால் அமரர் எனப்படுவார்கள் எனவே தேவ பாஷை அமர பாஷை என்றும் சொல்லப்படும் அதற்கேற்றாற்போல் சமஸ்கிருதம் செத்த மொழி என்று சொல்லிக்கொண்டு அதை சாகடிக்க எத்தனையோ எத்தனம் செய்தாலும் எப்படியோ அதுவும் அமரமாக இருந்து கொண்டேதான் வருகிறது அமர பாஷையில் உள்ள கோஷம் தான் அமர கோஷமா என்று தோன்றலாம் ஆனால் இந்த கோஷத்துக்கு அமரம் என்கிற பெயர் இப்படி வரவில்லை அதை இயற்றியவனின் பெயரை வைத்து இதற்கு அமரம் என்று பெயர் வந்தது அமரசிம்மன் என்பவனால் செய்யப்பட்டதனால் அதற்கு அமர கோஷம் என்று பெயர் அமரசிம்மன் மகா புத்திமான் இந்த நிகழ்வை பார்த்தால் அறிவில் அவனுக்கு ஈடு உண்டா என்று பிரமிப்பு உண்டாகும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு நன்றாக தெரிந்து வைத்துக் கொண்டு அர்த்தம் சொல்கிறான் இவன் ஹிந்து அல்ல அமரசிம்மன் ஒரு ஜைனன் ஜைனர்களில் படிப்பாளிகள் அதிகம் இலக்கியத்தில் அவர்களுக்கு விசேஷமான இடம் உண்டு தமிழில் ஐம்பெரும் ஜைன ஜெயன சம்பந்தம் அதிகம் காவியரசம் நிரம்பி மிக உயர்ந்த நூல்களாக உள்ள சிந்தாமணி வளையாபதி எல்லாம் ஜைன நூல்கள்தாம் சம்ஸ்கிருதத்தில் பஞ்ச காவியங்கள் என்று பொதுவாக இருப்பதை தவிர ஜைனர்களே தனியாக தங்கள் மத சம்பந்தமாக ஒரு பஞ்ச காவியம் வைத்திருக்கிறார்கள் இந்த அமரசிம்மனும் அநேக ஜைன மத புஸ்தகங்கள் எழுதினான் ஆனால் இன்று மிஞ்சி இருப்பது மத நூலாக இல்லாத இந்த அகராதி ஒன்றுதான் என்றால் ஆச்சரியமாய் இருக்கும் இந்த ஒன்றாவது மிஞ்சியதற்கு காரணம் ஜைனர்கள் பரம விரோதியாக நினைத்த நம் தான் ஆதிசங்கரர் பாரத தேசம் முழுவதும் சஞ்சாரம் பண்ணி பல மதங்களை கண்டனம் செய்து வைதிக மதத்தை ஸ்தாபித்தார் அல்லவா இந்த திக்விஜயத்தில் அவர் அமரசிம்மனையும் சந்தித்தார் பகவத்பாதரின் கொள்கை ஒரே ஒரு சத்தியம்தான் இருக்கிறது அதுவே பலவிதமாக தெரிகிறது அந்த ஒன்றிலேயே கரைந்து அதுவாகவே ஆகிவிட வேண்டும் என்பது பௌத்தர்கள் பொதுவாக எல்லாமே சூனியம் மாயை என்பார்கள் ஆதி ஆச்சாரியாலும் மாயையால் தான் ஒரே பரம்பொருள் பலவாக தெரிகிறது இந்த பார்வை போனால் இது அத்தனையும் போய்விடும் என்று சூனிய நிலையையே சொல்கிற மாதிரி தோன்றினாலும் அவர் முக்கியமாக சொன்னது இல்லாத மாயை அல்ல இது போன பின் எப்போதும் நிலைத்து இருக்கிற அழிவே இல்லாத பூரணமாக ஒரே சத்தியம் இருக்கிறது என்பதைத்தான் நம் ஆச்சாரியால் முடிந்த நிலையாக அவலம்பித்தார் பௌத்தம் சூன்யத்தோடு நிற்கிறது பூரணமாக ஒன்று இருக்கிறது என்பது ஆச்சாரியாளுக்கு முக்கியம் ஒன்றும் இல்லை என்பது புத்தருக்கு முக்கியம் ஒன்று இருக்கவும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் இருந்தும் இல்லாமலும் கூட இருக்கலாம் என்பது ஜைன மத ஸ்தாபகரான ஜினருக்கு அதாவது மகாவீரருக்கு முக்கியம் இப்படிப்பட்ட கொள்கையை உடைய ஜைனனான அமரசிம்மன் ஆச்சாரியாளிடம் வாத போருக்கு வரும்போது நான் ஒரு திரைக்கு பின்னால் இருந்துதான் உம் கேள்விகளுக்கு பதில் சொல்வேன் என்றான் ஆச்சாரியாலும் இதில் உள்ள ரகசியத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்காமல் ஒப்புக்கொண்டார் ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களுக்கும் அமரசிம்மனுக்கும் வாத போர் ஆரம்பித்தது அமரசிம்மன் ஒரு திரையை கட்டிக்கொண்டு அதற்கு உள்ளே இருக்கிறான் ஆச்சாரியால் வெளியே இருந்து கேள்விகள் கேட்க தொடங்கினார் அமரசிம்மன் பளிச் பளிச் என்று பதில் சொன்னான் அவன் என்னதான் மகா புத்திமானாக இருந்தாலும் கூட இத்தனை சாமர்த்தியமாக எப்படி பிரதிவசனம் கொடுக்கிறான் என்பது ஆச்சாரியாளுக்கு ஆச்சரியமாக இருந்தது க்ஷணகாலம் யோசித்தார் உடனே பரமேஸ்வர அவதாரமும் சர்வஜருமான அவருக்கு ரகசியம் புரிந்துவிட்டது அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னது அமரசிம்மனே இல்லை சாக்ஷாத் சரஸ்வதி தேவியே அவன் மாதிரி பேசியிருக்கிறாள் என்று தெரிந்தது இவன் அவளை ரொம்ப நாளாக உபாசித்திருக்கிறான் நியாயமாக பார்த்தால் இவன் அப்படி செய்திருக்கவே கூடாது ஏனென்றால் இவனுடைய ஜைன மதம் ஒரு கடவுளை பற்றியே சொல்லவில்லை அதை பல ரூபத்தில் சரஸ்வதி மாதிரி பல தெய்வ வடிவங்களில் ஆராதிப்பதை ஜைன தத்துவம் ஒப்புக்கொள்ளக்கூடாது அப்படியிருந்தும் இவன் ஜைன மதத்துக்கு ஆதரவாக புஸ்தகம் எழுதுவதற்கே சரஸ்வதியின் அனுகிரகம் வேண்டும் என்று கருதி அவளை உபாசனை பண்ணியிருக்கிறான் உள்ளொன்று வைத்து புறமொன்றாக இருந்திருக்கிறான் இப்போது கூட நாஸ்திகர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிறவர்களில் ரொம்ப பேர் வியாதி வெக்கை வந்து ரொம்பவும் கஷ்டம் ஏற்பட்டால் வெங்கட்ரமண சுவாமிக்கு வேண்டிக் கொள்கிறார்கள் மாரியம்மனுக்கும் பிரார்த்தனை செலுத்துகிறார்கள் கேட்டால் வீட்டில் இப்படி அபிப்பிராயம் சம்சாரத்துக்கு இதிலே நம்பிக்கை அவர்களுக்காக விட்டு கொடுத்தேன் அவர்கள் உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுத்தேன் என்று ஜம்பமாக சொல்லிக் கொள்வார்கள் இந்த ரீதியில்தான் ரொம்ப காலம் முந்தியே இந்து மதத்தை கண்டனம் பண்ணும் கிரந்தங்களை எழுதிய அமரசிம்மன் அவை நன்றாக அமைய வேண்டும் என்று ஹிந்து மதத்தின் வாக்கு தேவதையையே உபாசனை செய்தான் ஒருவன் எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அது நல்லதாகத்தான் இருக்கட்டும் கெட்டதாகத்தான் இருக்கட்டும் அதிலே பூரண சிந்தனையுடன் சிரத்தையுடன் இறங்கிவிட்டான் என்றால் அதற்குண்டான ஒரு பலனை பகவான் தரத்தான் செய்கிறான் அப்படியே இவனுடைய உபாசனையின் சிரத்தையை மதித்து இவனுக்கும் சரஸ்வதி அனுகிரகம் செய்துவிட்டாள் இப்போது இவன் திரைக்கு இந்த சரஸ்வதி தேவியை ஒரு கடத்தில் ஆவாகனம் பண்ணிவிட்டு உட்கார்ந்திருக்கிறான் தான் எத்தனை புத்திசாலியானாலும் ஆச்சாரியால் எதிரில் சூரியனுக்கு முன் பிடித்த மெழுகுவர்த்தி மாதிரி ஆகிவிடுவோம் என்பது இவனுக்கு தெரியும் அதனால் முன்னமேயே வாக்கு தேவியை தஞ்சம் புகுந்திருந்தான் இவனுடைய உபாசனைக்கு இன்னும் கொஞ்ச காலம் பலன் தந்துதான் ஆக வேண்டும் என்று அவளும் கட்டுப்பட்டிருந்தாள் எனவே என்னை ஒரு கடத்தில் ஆவாகனம் பண்ணி வைத்து சுற்றிலும் திரை போட்டு கொண்டு நீ அதற்குள் இரு சங்கரர் வெளியிலிருந்து கேள்வி கேட்கட்டும் உனக்காக நானே பதில் சொல்கிறேன் என்று வாக்கு தந்தாள் வாக்கு தேவி அந்தபடிதான் இப்போது நடந்தது அதை ஆச்சாரியாலும் தூளி மனசை செலுத்திய உடனே கண்டுபிடித்து விட்டார் உடனே அவர் அம்மா உன் காரியம்தானா இது நீ இப்படி செய்யலாமா உன்னையும் மற்ற அத்தனை தெய்வங்களையும் ஆராதிக்கிற பழக்கத்தையே தொலைத்து விட வேண்டும் என்று கிரந்தம் எழுதுகிறவனுக்கு நீ இப்படி அனுகிரகம் செய்யலாமா அவனுடைய உபாசனா பலத்துக்காக செய்தாய் என்றாலும் இத்தனை புஸ்தகங்கள் அவன் எழுதியுமா அது தீரவில்லை அதோடு இத்தனை நேரம் என்னோடு தாக்குப்பிடித்து வாக்குவாதம் செய்ததிலும் எத்தனையோ அனுகிரகத்தை செய்து விட்டாயே அவனுக்கு செய்ய வேண்டியதற்கு அதிகமாக செய்வது நியாயமா என்று சரஸ்வதியை கேட்டார் அவருடைய கணக்கு சரியாகத்தான் இருந்தது அமரசிம்மனுடைய உபாசனைக்கு பிரதிபலன் தந்து தீர்ந்தாயிற்று என்று சரஸ்வதி தெரிந்து கொண்டாள் உடனே கடத்திலிருந்து அந்தமாகிவிட்டாள் திரை அருந்து விழுந்தது அப்புறம் அமரசிம்மனால் ஆச்சாரியாளுக்கு கொடுக்க முடியவில்லை தோல்வியை ஒப்புக்கொண்டான் சரஸ் அதாவது நீர்நிலையில் இருக்கிறவன் சரஸ்வதி அறிவுதான் அந்த நீர்நிலை அது கொஞ்சம் கூட கலங்காமல் தெளிந்திருந்தால்தான் அதற்குள் அவள் இருக்க முடியும் ஆனால் ஆச்சாரியால் அவதரித்த காலத்தில் எப்படி இருந்தது ஏகப்பட்ட மதங்கள் எழுபத்தி இரண்டு என்று சொல்வார்கள் விதண்டா வாதங்களை சொல்லி கொண்டு அறிவையே கலக்கினதால் ஞானசரசானது ஒரே சேற்றுக்குட்டை மாதிரி ஆகிவிட்டது அப்போது அத்வைத உபதேசத்தால் ஆச்சாரியால் தான் அந்த சேற்றையெல்லாம் அடியோடு வாரி அப்புறப்படுத்தி சரசை தெளிய வைத்து சரஸ்வதியை நிஜமான சரஸ்வதி ஆக்கினார் இப்படி ஒரு ஸ்லோகம் உண்டு பக்தாரம் ஆசாத்திய என்று ஆரம்பிக்கும் இம்மாதிரி சரஸ்வதியை சரஸ்வதி ஆக்குவதற்கே இப்போது அவர் சரஸ்வதியை அப்புறப்படுத்தும்படி ஆயிற்று பிறகு அவர் சரஸ்வதியின் அனுகிரகத்தை பெற்ற அமரசிம்மனுக்கு தாமும் அனுகிரகத்தை செய்தார் அதைச் சொன்னால் அதுவே அமரகோசத்தின் கதையும் ஆகும் ஆச்சாரியாளிடம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டான் அமரசிம்மன் அதற்கப்புறம் அவனுக்கு தான் எழுதிய புஸ்தகங்கள் எல்லாம் ஏன் இனிமேலும் லோகத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது அத்வைத பரமாக ஆச்சாரியால் எவ்வளவு எழுதியிருந்தாரோ அவ்வளவு இவனும் ஜெயன சம்பந்தமாக எழுதியிருந்தான் இப்போது தன் சித்தாந்தம் தோற்றுப்போனதாக ஒப்புக்கொண்ட பின் இந்த புஸ்தகங்களை மற்றவர்களுக்காக விட்டு வைப்பது சரியாகாது என்று நினைத்தான் எந்த மதஸ்தரானாலும் நேர்மை சத்தியம் உள்ளவர்கள் எதிலும் இருப்பார்கள் ஜெயினர்களுக்கு சத்தியம் நேர்மை மிக அதிகம் அவர்கள் ஞான மூர்த்தி சுவாமிகளுடன் வாதத்துக்கு வந்தபோது தாங்களாகவே நாங்கள் தோற்று போனால் கழுவேறி செத்து போவோம் என்றார்கள் அப்புறம் கனல்வாதம் புனல்வாதம் இவற்றில் அவரிடம் தோற்று போனார்கள் ஆனால் கருணை மிகுந்த சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அவர்களை கழுவேற்ற நினைக்கவில்லை ஆனாலும் அவர்களாகவே பிடிவாதமாக நாங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கழுவேறினார்கள் ஞானசம்பந்தர் சமணர்களை இரக்கமில்லாமல் தண்டித்ததாக சிலர் நினைப்பது தப்பு இவர் வாதத்தில் ஜெயித்து அதனால் பாண்டியராஜா இவர் பக்கம் சேர்ந்து எதிராளிகளுக்கு எந்த அதிகாரம் அவர் அவருடைய பெருமை வாக்குக்காக பிராணத்தியாகம் செய்தது ஜெயினர்களுடைய பெருமை எதற்கு சொல்ல வந்தேன் என்றால் அடிப்படையான சீலங்களில் எந்த மதஸ்தருக்கும் நிரம்ப பற்று இருக்கலாம் இப்போது அமரசிம்மனுக்கு தப்பென நிரூபணமாகிவிட்ட தன் சித்தாந்தங்கள் லோகத்தில் இருக்க வேண்டியதில்லை என்ற எண்ணம் வந்துவிட்டது எனவே பெரிதாக நெருப்பை மூட்டி தான் எழுதியிருந்த சுவடிகளை ஒவ்வொன்றாக அதிலே போட்டு பஸ்மமாக்கினான் சரஸ்வதியின் அனுகிரகம் பெற்று எத்தனையோ காலம் பரிசிரமப்பட்டு எழுதியதையெல்லாம் இப்போது ஒரு கொள்கைக்காக தன் கைகளாலேயே அக்னியில் போட்டு எரித்தான் இதை ஆச்சாரியால் கேள்விப்பட்டார் ஆனால் துளி கூட சந்தோஷப்படவில்லை மாறாக மிகுந்த துக்கமே கொண்டார் அவர் அமரசிம்மனிடம் ஓடோடி வந்தார் அடடா என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய் லோகம் என்று இருந்தால் நானாதினுசான அது அபிப்பிராயங்கள் இருக்கத்தான் செய்யும் பல அபிப்பிராயங்கள் இருந்து ஒன்றுக்கொன்று ஒப்பிட்டு பார்த்து சர்ச்சை பண்ணுவதுதான் பல நிலைகளில் இருக்கிற ஜனங்களுக்கு அறிவை தெளிவுபடுத்தும் எதிர்கட்சி இருந்தால்தான் நம் கட்சியில் உள்ள நல்லது பொல்லதுகளை நாமே அலசி பார்த்து கொள்ள முடியும் நீ எந்த மதஸ்தனாகவும் இருந்துவிட்டு போ ஆனாலும் நீ மகா புத்திமான் என்று நான் உன்னை கௌரவிக்கிறேன் உன் கொள்கைகளை புத்தி விசேஷத்தால் முடியுமோ அத்தனை நன்றாக செய்து புஸ்தகங்களை எழுதியிருக்கிறாய் உண்மையில் பரம தத்துவம் மாறாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும் உன் புத்தி அளவில் நீ இந்த சித்தாந்தங்களுக்கு எப்படி ஆதரவு காட்டியிருக்கிறாயோ அதிலேயே ஒரு அழகு புத்தியின் பிரகாசம் இருந்தது இதையெல்லாம் லோகத்துக்கு இல்லாமல் செய்யலாமா என்று ஆச்சாரியால் அவனிடம் சொல்லி அவன் கையை பிடித்து அவன் கடைசியாக அக்னியில் போட இருந்த புஸ்தகத்தை போட ஒட்டாமல் தடுத்தார் அப்போது அவன் கையில் இருந்ததுதான் அமரகோஷம் ஆச்சாரியால் தடுத்திருக்காவிட்டால் அதுவும் சுவாகாவாகி இருக்கும் ஆனாலும் துரதிருஷ்டவசமாக சமய சம்பந்தமான அவனுடைய புஸ்தகங்கள் எல்லாம் போயே போய்விட்டன அகராதி நிகண்டு மட்டுமே நம் ஆச்சாரியாளின் கருணையால் பிழைத்தது அமரம் என்ற பெயரை கேட்டபடி அதை மட்டும் அவர் அழியாமல் அமரமாக்கிவிட்டார் அகராதியில் அதை எழுதியவன் தன்னுடைய சித்தாந்தம் முதலான எந்த சொந்த கொள்கைக்கும் பட்சபாதம் காட்டக்கூடாது பிற மதங்களைச் சேர்ந்த வார்த்தைகள் ஆனாலும் இங்கே அகராதியில் அவற்றை விட்டுவிடாமல் ஆட்சேபிக்காமல் அவற்றுக்கு அந்தந்த மதஸ்தர்கள் என்ன அர்த்தம் என்ன பெருமை என்று நினைக்கிறார்களோ அதைத்தான் கொடுக்க வேண்டும் வேண்டுமானால் இப்படி இன்னாருடைய நம்பிக்கை என்று பட்டும் படாமலும் சேர்க்கலாமே தவிர கண்டனம் ஒன்றும் பண்ணக்கூடாது எல்லா வார்த்தைகளுக்கும் அர்த்தம் கொடுக்கத்தான் வேண்டும் அது எந்த கட்சியாரின் கொள்கை என்று பார்ப்பது வேலை இல்லை இந்த இந்த நியாயத்துக்கு அமரசிம்மன் அகராதிக்கோசத்தை எழுதியிருக்கிறான் இன்றைக்கும் மாணவர்களுக்கும் நெட்டுரு போடுகிற மாதிரி பொது நோக்கோடு எழுதியிருக்கிறான் அகராதியையா நெட்டுருவா அது என்ன காவியமா ஸ்தோத்திரமா அதை எப்படி நெட்டுரு போடுவது என்று தோன்றும் ஆனால் அமரகோஷம் அழகான சுலபமான ஸ்லோகங்களாக காவியம் மாதிரி ஸ்தோத்திரம் மாதிரி அப்படியே நெட்டுரு போட வசதியாகத்தான் இருக்கிறது அதை மனப்பாடம் செய்வது வழக்கமாகிவிட்டிருக்கிறது அந்த காலத்தில் எல்லா சாஸ்திரங்களும் வேதாந்தம் வைத்தியம் சங்கீதம் டிக்ஷனரி கூடத்தான் ஸ்லோகங்களாகத்தான் செய்யப்பட்டன காரணம் என்ன அப்போது அச்சு கிடையாது எனவே கடைக்கு போய் விலை கொடுத்து எத்தனை பிரதி வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம் என்றால் முடியாது அத்தனை வித்யார்த்திகளுக்கும் ஏட்டுச்சுவடியில் எழுதிக் எழுதி கொடுப்பது என்றால் அதற்கே ஆயுசு காலம் போதாது எனவே எதையும் மனப்பாடம் பண்ணுகிற மாதிரி கொடுப்பதே யுக்தம் என்று கண்டார்கள் பேச்சு நடையில் இருப்பது மறந்து போகும் எப்போதும் நாம் பேசிக்கொண்டே இருப்பதால் அதே நடையில் இருக்கிற பாடம் தனியாக மனசில் நிற்காமல் உதிர்ந்து போய்விடும் ஆனால் அதுவே ஒரு சந்தம் எதுகை மோனை முதலானவைகளோடு சேர்ந்து வந்துவிட்டால் மனப்பாடம் செய்து மனசில் மறக்காமல் பதித்துக்கொள்ளலாம் இதனால் தான் எந்த சாஸ்திரத்தையும் ஸ்லோகங்களாக செய்து உருப்போட வைத்தார்கள் அச்சு புஸ்தகங்கள் வருகிற வரையில் மகா பண்டிதர்களாக இருந்த பலர் ஒரு ஏற்றுச்சுவடி கூட இல்லாமல் ஞாபக சக்தியிலிருந்தே சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டு சொல்லி வந்தார்கள் இப்போது புஸ்தகம் என்று ஒன்று இருப்பதால் பார்த்துக் கொள்வதற்குத்தான் புஸ்தகம் இருக்கிறதே என்று எவரும் எதையும் இப்படி மனசுக்குள் ஆழமாக கொள்ளாத நிலைமையை பார்க்கிறோம் இன்று வெளியே லைப்ரரிகள் அதிகம் அக்காலத்திலோ எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட ரொம்ப பேர் தங்களை வாக்கிங் லைப்ரரிகளாக வைத்துக் கொண்டிருந்தார்கள் காரணம் நெட்டுரு பழக்கம் தான் இப்படி நெட்டுரு பண்ணுவதாலேயே புத்திக்கு ஒரு பலம் ஐகாக்கிரியம் ஒழுக்கம் இவையும் மாணாக்கருக்கு உண்டாயிற்று நிறைய நேரம் இதே காரியமாக உட்கார்ந்தால் தானே ஒரு விஷயம் மனப்பாடமாகும் ஆதலால் மாணாக்கர்களின் புத்தியை கண்ணா பின்னா என்று பல விஷயங்களில் போகாமல் கட்டி போட்டு படிப்பிலேயே வைத்திருப்பதற்கு இப்படி மனப்பாடம் பண்ணுவது ரொம்ப சகாயம் செய்தது இதற்கு வசதியாக சாஸ்திரங்களையும் சயின்ஸுகளையும் பத்தியமாக அதாவது பொயட்ரியாக எழுதி வைத்தார்கள் கத்தியம் பத்தியம் என்று இரண்டு கத்தியம் என்றால் புரோஸ் பத்தியம் என்றால் பொயட்ரி ஸ்லோக ரூபத்தில் வெகு அழகாக அமரகோசத்தை எழுதினான் அமரசிம்மன் அதிலே ஹிந்து மத தெய்வங்களின் பெயர்கள் வருகிற போது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வேறு என்னென்ன முக்கியமான பெயர்கள் உண்டோ கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் கொண்டு போவான் அதை கேட்டாலே அகராதியாக தோன்றாது அர்ச்சனை போல் நாமாவளி போல தோன்றும் உதாரணத்துக்கு இதோ சம்பு என்ற வார்த்தைக்கு பிரதி பதங்களாக அமரம் சொல்வதை கேளுங்கள் சம்பு ஈசு பசுபதி சிவ சூளி மகேஸ்வர ஈஸ்வர சர்வ ஈசான சந்திரசேகர பூதேச கண்ட பரசு கிரீசோ பினாக்கி பிரமாததிப அமரசிம்மன் பகவன் நாமாக்களை ரொம்பவும் ஆசையோடு சொல்லி கொண்டு போகிற மாதிரி இருக்கிறது ரொம்ப மாணவர்களும் நினைவு வைத்துக் கொள்கிற மாதிரி சுலபமாக லலிதமாக பதங்களை போட்டிருக்கிறான் இந்திரா என்ற வார்த்தை வந்தவுடன் இப்படியே மகாலட்சுமியை பற்றி பொழிகிறான் கேட்கவே லக்ஷ்மிகரமாக இருக்கும் இந்திரா மா ரமா சுரசாகர பார்க்கவினனி லக்ஷ்மி பத்மாலயா பத்மா கமலாஸ்ரீ ஹரிப்ரியா இப்படி போகிறது டிக்ஷனரி மாதிரி இல்லை ஸ்தோத்திரமாக இருக்கிறது இப்படி பக்ஷபாதம் இல்லாமல் அர்த்தம் சொன்ன அமரசிம்மனுக்கும் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் பக்ஷபாதம் வந்ததுதான் வேடிக்கை பௌத்த மதம் என்று வந்தால் மட்டும் கொஞ்சம் மட்டம் தட்ட வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்கு போகவில்லை நியாயமாக பார்த்தால் பௌத்தத்தை விட இந்து மதத்திடம்தான் அவனுக்கு விரோதம் அதிகம் இருக்க வேண்டும் ஏனென்றால் கடவுளை பற்றி சொல்லாமல் இருப்பது ஹிம்சை இருப்பதால் யஜ்யம் கூட செய்யக்கூடாது என்பது ஆகிய கொள்கைகளில் ஜைனம் பௌத்தம் இரண்டுமே வைதிகத்துக்கு விரோதமானவை அவற்றுக்குள் இம்மாதிரி ஒற்றுமை அம்சங்கள் நிறைய இருக்கின்றன பொதுவாக அடுத்த ஊரில் அல்லது அடுத்த தெருவில் நம் பரம விரோதி இருக்கிறான் என்றால் கூட அவனிடம் நமக்கு அதிக போட்டி இராது அதிக வயிற்று இராது ஆனால் பக்கத்து வீட்டில் அல்லது எதிர் வீட்டில் நமக்கு கிட்டத்தில் இருக்கிறானே இவனுக்கு நம்மிடத்தில் அத்தனை விரோதம் இல்லாவிட்டால் கூட இவனை பார்த்துத்தான் நமக்கு அசூயை ஆத்திரம் ஜாஸ்தியாக இருக்கும் இவனை எப்படி மட்டும் தட்டலாம் என்று காத்துக்கொண்டிருப்போம் இதே மாதிரி தன் மதத்துக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற வைதீக மதத்தை விட அதற்கு ரொம்ப ஒற்றுமை உள்ள பௌத்தத்தை மட்டம் தட்டுவதிலேயே அமரசிம்மனுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தார் போல் இருக்கிறது அமரசிம்மன் தன் நிகழ்வில் ஹிந்து மத வார்த்தைகளுக்கு நியாயமாக அர்த்தம் பண்ணிவிட்டு புத்த மத வார்த்தைகள் என்று வருகிற போது என்ன பண்ணினான் புத்தரை குறிப்பிடும் வார்த்தை வரிசையை சொல்ல நேர்ந்த போது அவருக்கென்றே பிரசித்தமாக இருக்கிற பெயர்களை ததாகதர் அதாவது லட்சியத்திலேயே செல்கிறவர் போன்ற பெயர்களை அமரசிம்மன் சொல்லவே இல்லை பொதுவான பெயர்கள் சிலவற்றை மட்டும் இதை படிக்கிற எந்த மதஸ்தர் வேண்டுமானாலும் தன் சுவாமி என்று நினைக்கும்படி இருக்கட்டும் என்கிற மாதிரி சொல்லிவிட்டான் அதோடு நிற்கவில்லை ததாகதர் சாக்கிய முனி முதலான பெயர்களை எல்லாம் ஜீனருடையதாக ஆக்குகிறான் புத்தருடைய பாடி அதாவது மேய்காவலராக சுகதர் என்று இருந்தார் அவர் பெயரை கூட தன் மதாச்சாரியரான ஜீனருடைய பெயர்களில் ஒன்றாகவே கொடுக்கிறான் ஆனால் ஹிந்து மதத்திடம் இப்படியெல்லாம் மனக்கோணல் அதாவது பிரஜுடைஸ் எதுவும் காட்டவில்லை ஹிந்துக்களுக்குள்ளேயே வைஷ்ணவர்கள் சைவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பரஸ்பர பிரஜுடீஸ் கூட அவனுக்கு இல்லை ஈஸ்வரன் பெயர்களை சொல்கிற மாதிரியே மகாவிஷ்ணுவின் நாமாக்களை கொடுக்கிறான் அதனால்தான் சைவ வைஷ்ணவ பேதம் இல்லாமல் எல்லா மாணவர்களும் அமரத்தை நெட்டுரு போடும் பழக்கம் நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கிறது இப்படி எந்த சுவாமிக்கும் ஏற்றத்தாழ்வு சொல்லாத பரமதஸ்தனான அமரசிம்மன் தன்னுடைய கோஷத்தில் வேறெந்த தெய்வத்துக்கும் சுவாமி என்ற பெயரை தராமல் சுப்பிரமணியரையே சுவாமி என்கிறான் என்றால் அதை நாம் எல்லாரும் ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும் தேவசேனாபதி சூர சுவாமி கஜமுகானுஜ என்கிறது அமர கோஷம்